அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பலன்கள் வந்து மிக துல்லியமாக வரும். நம்மை நாமே அறிந்து கொள்ளுதல் அப்படின்னு வந்து ஏஎல்பியோட முக்கியமான சூட்சம். பொதுவாக நம்ம குடும்பத்தில் நிறைய பேர் பார்த்துருங்க பார்த்துருப்பீங்க. நம்ம சொந்த அக்கா வீட்டில் இருக்கலாம், அண்ணன் வீட்டில் இருக்கலாம், ஏன் நம்ம வீட்டிலே இருக்கலாம். ஒரு சில பிள்ளைகள் படித்து முடித்து வேலைக்கு வரும் பொழுது திடீர்னு தன்னை அறியாமல் வருமானம் அப்படிங்கிற இடத்துக்கு போகும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தன்மைகள் வந்து மாறுபடும். எப்படி திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடை நடை பாவனைகள் அனைத்துமே மாறுபடும். சேர்மானங்கள் சரியில்லாமல் போகும். சரிங்களா? அப்போனா பெற்றோராக நம்மளுடைய கடமைகள் என்ன அப்படின்னா, அவருடைய ஜாதக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா எதற்குமே கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருக்கணும். பொதுவாகவே அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்முடைய சூரிய மகாதேவர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அட்சலக்கணத்துக்கெல்லாம் ஆறாம் அதிபதியாக வர்றாங்களோ, அதாவது மீன அட்சலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி சூரியன், நம்மளுடைய மகர அட்சலக்கணத்திற்கு எட்டாம் அதிபதி சூரியன். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு அட்சலக்கணம் கொண்டவங்களும் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர் வழிபாடு கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஏன் ஒரு அட்சலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி, மகரத்திற்கு எட்டாம் அதிபதி. சரிங்களா? ஏன் அப்படின்னா ஆரம்பமாவதும் பெண்ணுக்குள்ளே மனிதன் ஆடி அடங்கி ஒடுங்குவதும் மண்ணுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நாம் பிறப்பெடுக்கணும் அப்படின்னா நம்மளோட கரு உண்டாகிற தன்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் அப்படிங்கிறது உதயமான அந்த உதயாதி நாடிகள் இருந்து எடுப்பாங்க. சூரியன் இன்னைக்கு இப்படி உதயமானாரு அப்படின்னு எடுத்து வரும். அப்புறம் குழந்தை பிறக்கும் பொழுது சூரியன் இந்த இடத்துல உதயமானாரு, அட் பர்சன்ட் இங்கே போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அதை வச்சுதான் ஜென்ம லக்னம் அப்படி வந்து சூரியன்ல இருந்து எடுப்பாங்க. அப்படின்னா சூரியன் அப்படிங்கிற முக்கியமானவர். சரிங்களா? அப்படி இருக்கிற அவருடைய நிகழ்வுகள் வந்து நமக்கு முக்கியமானது. அப்புறம் இந்த இரு அட்ச லக்னம் கொண்டவங்களுக்கும் அப்படிப்பட்ட சூரியன் அப்படிங்கிறது மீனத்திற்கு ஆறாம் அதிபதியாகவும் மகரத்திற்கு எட்டாம் அதிபதியாக வர்றதுனால அந்த இரண்டு அட்சலக்கணங்கள் கடக்கிற வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவங்களுடைய ஒரு பிள்ளையோட ஜாதகம் தான் இது. படித்து முடிச்சிட்டாங்க, வேலைக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பையனுடைய சேர்மானம் சரியில்லை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட வந்து ஜாலியாக சுற்றுறான், செய்கிறான், சேட்டை பண்ணுறான். அப்புறம் பெற்றோருக்கு நாம் சொன்ன ஒரு எளிய நடைமுறை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் வந்து விருச்சிகம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அட்சலக்னம் வந்து மகரத்தில் போகுது. மகர அட்சலக்னத்தில் உத்திரடம் ரெண்டு, உத்திரடம் மூன்று, உத்திரடம் நான்கு, திருவோணம் ஒன்று, திருவோணம் இரண்டு, திருவோணம் மூன்று, திருவோணம் நான்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்று, அவிட்டம் இரண்டுன்னு இருக்கும்.
அப்படின்னா இந்த லக்னாதிபதி முக்கியம். உள்ளுக்குள்ள இவர் செய்ய வேண்டிய வேலையை பிரிச்சு கொடுக்குறாரு. உத்திராடம் அப்படின்னா சூரியன், அதுக்கடுத்து சந்திரன்ட்ட போகுது, அடுத்து செவ்வாயிட்ட போகுது. அப்படின்னா இந்த அட்சய லக்னத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். ஒன்று இரண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். இந்த அட்சய லக்னத்துக்கு ஏழுல இருக்காரு. அப்படின்னு ஜாதகர் நட்பு பாராட்டணும் அப்படிங்கிறதும் நண்பர்கள் கூட இருக்கணும் அப்படின்னா ஜாதகம் வந்து உணர்த்துது. லக்னாதிபதி சனி ஏழுல நண்பர்கள் வட்டாரம். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இருக்கிற நம்முடைய புதன் பகவான் லக்னாதிபதியோட இணைஞ்சிருக்கிறார். அப்படின்னா பிரச்சனைக்குரிய நபர்களுடன் ஜாதகர் இணைந்திருக்கிறார் அப்படின்னு புரியணும். ஆறுனா பிரச்சனை, ஒன்பதுனா தந்தை. தந்தையே இங்க பிரச்சனையாகவும் வருவார். ஏன் அப்படின்னா கேது பகவான் வந்து நம்மளுக்கு வந்து ஒன்பதுல இருக்கிறனாலையும் ராகு மூணுல இருக்கிறனாலையும் நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தந்தை சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் உண்டு. ஆனா அப்பாவும் பையனும் ஒற்றுமை தான் இருப்பாங்க. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிற பாக்கியாதிபதியாக இருக்கின்ற தந்தை ஸ்தானாதிபதியாக இருக்கின்ற ஆறாம் அதிபதிங்கிற பிரச்சனைக்குரிய ஸ்தானாதிபதி இருக்கின்ற புதன் லக்னாதிபதி சனியோட இணைஞ்சி ஏழாம் வீட்டில் இருக்காங்க. சரிங்களா? அப்படின்னா அப்பாவும் பையனும் நட்பு பாராட்டுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பகைமை வச்சு இருக்கும். நம்ம பையன் இப்படி இருக்கிறானே அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதிகமா இருக்கும். சரிங்களா? அப்புறம் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூரியன நட்சத்திரங்கள் உத்திராடம் இரண்டு, உத்திராடம் மூன்று, உத்திராடம் நான்கு, இந்த மூணு வருஷம் நாலு மாசம் நம்ம மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா எதையுமே கண்டுக்க கூடாது. ஒரு காற்றாற்று வெள்ளம் கடை புறந்து வருது அப்படின்னா அது தடுக்கிறதுக்கு முற்படக்கூடாது. அதன் போக்கிலேயே கொஞ்சம் தண்ணி வத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் அதோட வேகம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பக்குவமாக ஸ்டோர் பண்ண முடியும். அது போல தான் அப்படின்னா இளமை பருவம் இளம் வேகம் அப்படின்னு வரும்பொழுது பையன் நட்பு பாராட்டுறது, படித்து முடிச்சிட்டோங்கிற ஜாலி மைண்டில் இருக்கும் பொழுது தட்டி கேட்குற ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். எத்தனை ஆண்டு காலத்துக்கு? மூன்று வருஷம் நான்கு மாத காலங்களுக்கு. ஏன் இயங்குற நட்சத்திராதியாக இருக்க உத்திராடம்ங்கிற சூரியன் அட்டமதிபதியாக இருந்து அஷ்டமஸ்தானத்திலே இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால அப்புறம் வருமானம் தடைபடணும் அப்படிங்கிற தன்மை இருக்கும், படிப்பு தடைபடணுங்கிற தன்மை இருக்கும். இரண்டாம் அதிபதி சனி பகவான் இரண்டுக்கு ஆறுல. சரிங்களா? அப்புறம் வருமானம் படிப்பெல்லாம் தடைபடணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப திருவோணம் அப்படின்னா சந்திரபாணி நட்சத்திரங்கள் திருவோணம் ஒன்று, திருவோணம் இரண்டு, திருவோணம் மூன்று, திருவோணம் நான்கு அப்படிங்கிற இந்த நான்கு நட்சத்திர புள்ளிகள் கடந்து செல்கின்ற காலங்கள் நான்கு வருடம் ஐந்து மாதம் பத்து நாட்கள். இந்த காலத்துல ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. அப்படின்னா ஏழுக்கு இதை ஒரு இடத்துல இது வந்து ஆறாம் வீடு. அப்படின்னா நண்பர்களை விட்டு விலகும் காலம் அப்படின்னு புரியணும். லக்னாதிபதி சனி சரிங்களா? ஏழாம் அதிபதி சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் சஷ்டாசமா இருக்கிற ஆளுங்க இருக்கிறனால இந்த மூணு வருஷம் நாலு மாசம் இணைஞ்சிருக்கிற நண்பர்கள் இந்த சந்திரன் நட்சத்திரம் திருவோணம் வரும் பொழுது கொஞ்சம் விலகிடுவாங்க. ஏன்? ஏழுங்கிற நட்பு ஸ்தானத்திற்கு நட்பு ஸ்தானாதிபதியாக இருக்கிற சந்திரன் ஏழுக்கு ஆறாம் வீட்டுல, அட்சலக்கணத்துக்கு பன்னிரெண்டுல. அப்புறம் நாங்க என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜாதகருடைய எண்ணங்களும் உடலும் இயக்கங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்காது. ஏன்னா லக்னாதிபதி சனிக்கு நட்சத்திராதிபதி திருவோணம் அப்படிங்கிற சந்திரன் சஷ்டாசமா வந்துடுறாங்க. சரிங்களா? அப்படின்னா இவரோட இயக்கங்கள் சரியா இருக்காது. ஆனா அட்சலக்கணத்துக்கு பன்னெண்டுல சந்திரன் இருக்கிறனால இவர் வந்து வெளியூர் சம்பந்தமான ஒரு பயணங்கள் மேற்கொள்வார், இல்லை இரவு நேர பணியை மேற்கொள்வார் அப்படிங்கிற புரியலாம். அப்படின்னா சூரியனோட இயக்கங்கள் இயங்கும் பொழுது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். சந்திரனோட இயக்கங்கள் இயங்கும் பொழுது அவர் ஏற்கனவே இருக்கிற நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் பிரியக்கூடிய தன்மைகளை இருக்கும் அப்படின்னு உணரணும். அப்படின்னா இந்த மூணு வருஷம் நாலு மாத காலத்தை நம்ம எதையுமே கண்டுக்க கூடாது. சொல்லுவாங்க, உன் பையனை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், எப்போ பார்த்தா ரோட்டில் நிற்கிறான், பொம்பளை படிக்கிற காலேஜ் பக்கத்தில் நிற்கிறான், பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க. கண்டுக்கவே கூடாது. அவன் வயசு அப்படி, இளவட்ட பருவம் அப்படி தான் இருப்பான். அவன் வயசுல நானும் அப்படி தான் இருந்தேன். இருக்கட்டும், என்ஜாய் பண்ணுற வாழ்க்கையை காலகாலத்துக்கு அந்த நாள் கால நேரங்கள் வரும் பொழுது அவன் சரியாயிடுவான் அப்படின்னு நம்ம வந்து நமக்கு நம்மளே மன தைரியம் கொடுத்துட்டு அடுத்தவங்க அப்படி விட்டு கொடுக்காம பேசணும். அப்படி பேசும்பொழுது தான் சரியாகும். ஏன் அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல காலங்கள் தான் தன் நிலையை வந்து இயற்கையாகவே அனைவருக்குமே உணர்த்தும். அப்போ நம்ம வந்து ரொம்ப வல்கரா இறுக்கி பிடிச்சோம் அப்படின்னா பிரச்சனைகள் வந்து கூடும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்று இரண்டு போகும்பொழுது செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் இருக்கனால இவர் வந்து சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய காலமாக வந்துடும். நாலு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் நாலில், செவ்வாய் நாலில் இருந்தால் செவ்வாய் தோஷம் உண்டு. இருந்தாலும் அதை நம்ம நேரம் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோம்னா, தற்சமயம் அப்படின்னு பார்க்குறப்ப எதையும் கண்டுக்கக்கூடாது, அமைதியாகவே காலத்தின் போக்கில் விட்டுடணும் அப்படின்னு. பையன் ஊர் சுற்றுறான், ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டேங்கிறான், சம்பளம் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறான், ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுறான் அப்படின்னு சொன்னோம்னா சரின்னு சொல்லணும். இப்போ நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன? சூரியன் அப்படின்னு அரசு. அப்புறம் என்ன செய்யணும்? அரசு அரசு சார்ந்த விஷயத்துல தலையிடாத ஒன்று, அரசியல் சம்பந்தமாக பேசாத ரெண்டு. சரிங்களா? இதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டா போதும். அதாவது பையன் என்ன சொல்லணும்? கவர்மெண்ட் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதாவது இரவு நேரத்தில் சினிமா பாட்டு வந்தேன், போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க, கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லணும். சரிங்களா? அரசு சம்பந்தமான விஷயத்துல தலையிடக்கூடாது. தேர்தல் வரப்போது இந்த தலைவர் அப்படி பேசுறாரு, அந்த தலைவர் இப்படி பேசுறாரு அப்படிங்கிற அரசியல் பேசினாலும் இது வந்து மாட்டிக்கிடும். சரிங்களா? அப்படின்னா எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறனால நம்ம வந்து கவனமா இருக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த குறிப்பிட்ட இந்த இரண்டு அட்சலக்கணம் கடந்து செல்கின்ற காலங்கள்ல பொதுவாக எல்லாருமே கவனமா இருக்கணும். முக்கியமா இந்த ஜாதகர் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், தாய் தகப்பன் எதையுமே விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை A L P அப்படின்னு போகணும். சரிங்களா? நம்ம சேனல்ல இப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.